அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே யோபு எட்டு இருபத்தி ஒன்று, இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். யோபுனுடைய நண்பன் யோபுவுக்கு சொன்னதான ஒரு வார்த்தை. யோபுனுடைய நிலைமையை நமக்கு நன்றாக தெரியும். எல்லா விதத்திலுமே அவன் நொறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில், பொருளாதாரத்தில், சரீரத்தில், இப்படி எல்லா விதத்திலுமே நொறுக்கப்பட்டு கிடக்கின்ற ஒரு சோதனை, சோதனையினால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன். கர்த்தருடைய காரியத்தில் உத்தமமாக இருந்ததான ஒரு மனுஷன். அவனுக்கு வந்ததான சூழ்நிலையை கண்டு அவனை சார்ந்ததான நண்பர்கள் ஒரு சிலர் வந்து அவனோடு பேசுகிறார்கள். அதில் ஒருவன் பில்தாத் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். பாருங்களேன், இந்த வார்த்தையை பிறகு நாம் யோசித்து பார்க்கும்போது இது ஒரு தீர்க்க தரிசனமாகவே அமைகிறது. இவன் சொன்னபடியே அவனுக்கு ஆயிற்று. ஏனென்றால் அவனுடைய வாயை சந்தோஷத்தினால் கர்த்தர் நிரப்பினார். அதே போல் அவன் உதடுகள் எல்லாம் கம்பீரத்தினால தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தது. அப்போது நாம் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதனிடத்தில் சந்திக்கிறோம் என்றால் அவனை அனுதாபத்தோடு பார்க்கவே கூடாது. வியாதியஸ்தன் என்றால் வியாதியை குறித்து நம்ம பேசக்கூடாது. ஒருவேளை கடனாளியாக இருக்கிற ஒரு மனுஷனை சந்தித்தால் அவன் வாங்கின கடனை குறித்தும் ஏன் இப்படி கடன் வாங்கினாய் என்று அவனை அவனை குத்தி காட்டுவது, இப்படிப்பட்டதான காரியத்தில் நாம் ஈடுபடுவதை தவிர்த்து விட்டு அதற்குண்டான தீர்வை மட்டுமே பேசுவது தான் நல்லது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யோபுனுடைய நண்பன் இந்த இடத்துல சொல்லப்பட்ட வார்த்தை ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை. அப்படியே யோபுனுடைய வாழ்வில் நடந்தது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்கள் நாவிலே இருக்கிறது என்றால் நீங்கள் யாரை சந்தித்தாலும் கிருபையுள்ள வார்த்தைகளை பேசுங்கள். என்ன பிரச்சனையோ அதற்கு எதிராக இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தையை பேசுங்கள். பிரச்சனைக்கு ஆதரவாய் பேசாதீர்கள், பிரச்சனைக்கு எதிராக பேசுங்கள். தேவன் அப்படித்தான் செய்தார். இருளை பார்த்து இருளுக்கு ஆதரவாய் பேசவில்லை, இருளை பார்த்து சொன்னார் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். ஆகவே அப்படிப்பட்ட நல் விசுவாசமான வார்த்தைகளை பேசுவோம். நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு பிரச்சனையோடு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம தான் ஆறுதலை சொல்ல வேண்டும், தைரியத்தை சொல்ல வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும், தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். இவை எல்லாமே கிறிஸ்து இயேசுவை முன்னிட்டு, ரட்சிப்பை முன்னிட்டு, கிறிஸ்துவுக்குள்ளாக திருப்புவதற்காகவே இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஆவியில் நிறைந்து சொல்லுவோம்.
இந்த வார்த்தை கர்த்தர் கனம் பண்ணுவார். பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு பரம விடுதலை, பெரிய வெற்றி, ஒரு ஜெயம் உண்டாகும். விசுவாசத்தோடு இன்றைக்கே தொடங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக அமையட்டும். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, யோபுனுடைய பிரச்சனைக்குரிய நாட்களில், சோதனைக்குரிய நாட்களில் அவனுடைய நண்பன் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோமே. ஆமாண்டவரே, நாங்கள் பாதிக்கப்பட்ட நபர் பாதிப்பை குறித்து நாங்கள் பேசாமல் பாதிக்கப்பட்ட நபரை சந்திக்கிற போது அதுக்குண்டான தீர்வை பேசக்கூடியவர்களாய், தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாய் நாங்கள் மாறட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலுமே அப்படிப்பட்ட பக்தி விருத்தியின் அனுபவம் உண்டாகட்டும். மனதார ஒவ்வொரு வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.